Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நான் 2 முட்டையை வந்து பாருங்கள் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நாம் அதை ஒரு கேரட் துருவ ட்ரேயில் வச்சு நம்ம இன்றைக்கி இந்த தூளை நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. சாயங்கால டைம் எல்லாம் ஸ்கூல் விட்டு வரும் பிள்ளைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. அது மட்டும் இல்லை காலேஜ் போய்ட்டு வரும் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதே போல் நல்லா நம்ம இதை தூளாக வந்து துருவி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு துருவி எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மொத்தமாக நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்போ இது கூட பாருங்கள், நான் ஒரு வெங்காயம் வந்து தூளை நறுக்கி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு கேரட் வந்து துருவி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே பாருங்கள், 2 பழுத்த பச்சை மிளகா நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. கூடவே கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க வாசனைக்காக. இப்போ இது கூடவே பாருங்கள், நான் இஞ்சி பூண்டு விழுது நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திங்கன்னா, அதுக்காக சேர்த்துக்கலாங்க. கூடவே பாருங்கள், 2 ஸ்பூன் வந்து நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு பைண்டிங்காக தான் அந்த மாவு சேர்த்துருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு. இது நல்லா வறுத்த பச்சரிசி மாவு இல்லை வறுக்காத பச்சரிசி மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே சுவைக்காக கொஞ்சமாக அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் சீரகம், நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு ஜீரண சக்திக்காக இதை நான் சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் சீரக பொடியாக சேர்த்துக்கலாம், இல்லை சீரகமாக சேர்த்துக்கலாம், எது இருக்கோ உங்கள்கிட்ட அதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்ல ஒரு கிறிஸ்ப்னஸ் கிடைக்கும், நல்ல கலர் கிடைக்குங்க. அதுக்காக மஞ்சப்பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா, நல்ல வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்காக. இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்தாச்சு பாருங்கள். மசாலாக்கள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே இதில் வந்து வெங்காயத்துலேயும் முட்டையிலையும் வந்து நமக்கு ஈரப்பசை இருக்கும். அதுக்காக முதல் ஒரு தடவை நல்லா கையை விட்டு நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நாம் தண்ணி வந்து கொஞ்சமாக லைட்டாக தெளித்து நம்ம அதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ முட்டையோடு பாருங்கள், வெங்காயம், கடலை மாவு, பச்சரிசி மாவு எல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்து பெசரி எடுத்துக்கிட்டோம். இதுக்கடுவே கொஞ்சமாக தண்ணி ஒரு ஸ்பூன் முதல்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா தெளித்து விட்டு பெசரி எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு பாருங்கள் நல்லா வந்திருக்கு. இந்த அளவுக்கு பத்தாது, நாம் இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம இதை பெசரி எடுத்துக்கலாங்க.
இப்போ இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டு உங்களுக்கு அளவு எடுத்து காட்டுற பாருங்கள். நீங்கள் கிள்ளி எடுத்து போட்டாலும் பரவாயில்ல எண்ணெயில், இல்லை இந்த மாதிரி உருண்டை பண்ணி போட்டாலும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எண்ணெய் பாருங்கள், நல்லா ஹையில் வச்சு நான் மீடியம் சைஸில் குறைச்சி வச்சுருக்கேன். எண்ணெய் அந்தளவுக்கு காஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்து இதை ஒவ்வொரு பீஸாக அதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நான் சொன்னது போல் நல்லா எண்ணெய் வந்து ஹையில் காய வச்சுட்டு மீடியம் சைஸுக்கு குறைச்சி எடுத்துக்கோங்க. குறைச்சிட்டு நீங்கள் இந்த ஸ்நாக்ஸை வந்து ஒவ்வொன்றா பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா கலர் ஓரளவுக்கு நல்லா மாறி வந்ததுக்கப்புறமா தான் நீங்கள் வந்துட்டு கரண்டி போட்டு திருப்பினாங்க. அது முன்னாடி திருப்பிட்டிங்கன்னா வந்து உடஞ்சிரும். ஏன்னா நம்ம அதில் முட்டை சேர்த்துறதுனால உடைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம லைட்டாக முல்லை இதை திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு பக்கம் வெந்ததுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. முல்லை ரெண்டு பக்கம் திருப்பி நல்லா வெந்ததுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி முட்டையை வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. மறுபடியும் நம்மளா திருப்பி விட்டுக்கிட்டு இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வெந்திருக்கு. கலரும் பாருங்கள் சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் வந்து பாருங்கள் வேறு லெவலில் இருக்கும். நான் சொன்னது போல் சாயங்கால டைமில் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அது மாதிரி இல்லைங்க, டீ காஃபி அந்த மாதிரி குடிக்கிறப்ப இது கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம மறுபடியும் செகண்ட் பேட்ச் அதே போல் போட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு 5-5 பீஸாக போட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக ஊற்றி தான் நம்ம பொரிக்கணும்னு கிடையாது. கொஞ்சமாக ஊற்றி எடுத்து பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுவும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி இந்த ஸ்நாக்ஸை வந்து உருண்டை பண்ணி தான் பொரிச்சு எடுக்கணும் கிடையாதுங்க. நீங்கள் வடை மாதிரி தட்டி போட்டும் எடுத்துக்கலாம். அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே நம்ம போட்டு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பவுலில் எடுத்து மாற்றிக்கலாங்க. இதோடைய சத்தம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்றதை. நல்லா மேலே கிரிப்ஸியாக இருக்கும், உள்ளே வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ இதுக்கோ தொட்டு சாப்பிட்றதுக்கு நான் வந்து டொமேட்டோ சாஸ் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பச்சை சட்னி இல்லை தேங்காய் சட்னி கார சட்னி இருந்தால் கூட சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அவங்க பிரித்து காட்டுற பாருங்கள். எடுத்து இந்த சாஸோடு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸு கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.